Friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் எவ்வளோ அழகான ஒரு வெள்ளை ரோஜா பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்கா. அடுத்தது பன்னீர் ரோஜா, என்ன ஒரு அழகாக அப்படியே மொட்டு விட்டுருக்கு பாருங்கள். எங்கள் ஊரில் எப்பயுமே இந்த காற்று இருந்துகிட்டே இருக்கும், அப்படியே ஜம்முன்னு இருக்கும். அதனால் இந்த செடிகள்லாம் ஆடுறத பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்க. எல்லாமே எங்கள் கூட கொஞ்சம் அப்படியே தலையாட்டி ரசிக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கார்டனை பெருசாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக அந்த இதெல்லாம் பேஸ்கெட்லாம் வாங்கியிருக்கேன். இன்னும் இதெல்லாம் ரெடி பண்ணணும். நித்தியஸ்ரீக்கில் கொஞ்சம் ஆர்வத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு இருக்கேன் கார்டனிங்கில். அதனால் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். இதுக்கெல்லாம் செடிகள்லாம் வாங்கணும், இன்டோர் பிளான்ட்டு. இந்த கீரை நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள், பருப்பு கீரை. அப்படியே மேலே படர விட்டுட்டேன் கொடி. அப்படியே மேலே போயிடுச்சுன்னா நம்ம அழகாக மேலே ஏறி பறிச்சுக்கலாம். அதனால் மறுபடியும் அந்த பொன்னாங்கண்ணி வளர்ந்துச்சு பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ உயரம் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இது தேவையானது இன்றைக்கி பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரையெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ பறித்து சமைச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும் வீட்டில். அதனால் இது பண்ணியிருக்கேன். இன்னொன்று பாருங்கள், கொத்தவரங்காய் வந்து நல்லா வளர்ந்துருச்சு, இன்னும் காயெல்லாம் வரல. அதுவும் கிட்ட போன உடனே வாங்க வாங்கன்னு கூப்பிடுது. இப்போல்லாம் மனசு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம கார்டனில் வந்துடுதுன்னா நித்தியஸ்ரீயோட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆக மனசுக்கு சந்தோஷம் இருக்குது, கவலையெல்லாம் பறந்துருச்சு. சந்தோஷமாக இருந்தாலும் செடிக்கிட்ட தான் வருவேன், மனசு கஷ்டமாக இருந்தால் தான் வருவேன். இது ஒரு பிளான்ட் வாங்கியிருக்கேன், குட்டி குட்டியாக இருக்கு பாருங்க. சரி, ஓகே. இனி பிரியாவுக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க ரெசிபி, ஃபுல் ரெசிபி கேட்டிருந்தாங்க. தெரியாதவங்க பாருங்கள், தெரிஞ்சவங்க ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, வாங்க பார்க்கலாம். காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, இது வெயிட் லாஸ்க்காக உள்ளது. ராகி மாவு தான். அதில் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வரும். அதனால் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ராகி அடை எப்படி செய்யுதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது தெரியாதவங்க யாராவது கேட்டிருப்பாங்க, மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து முருங்கைக்கீரை, இரும்புச்சத்து அதிகம் இருக்கிறதுனால அது, அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் நிறைய போட்டு செய்யும்போது அந்த காரசாரமாக சூப்பராக இருக்கும் அடை. தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அழகாக பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு அப்படியே பெரணியை ஊறுகாய் கூட சாப்பிட்லாம், தயிர் கூட சாப்பிட்லாம். இப்போ இதை பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி லொடக்குன்னு ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் திட்டம் திட்டமாக ஊற்றி பிசைஞ்சால் தான் அந்த அடைக்குள்ள பக்குவத்துக்கு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக அழகாக பிகினர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா செய்யுங்க. இது ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம இதை டெய்லியுமே எடுக்கும்போது வெயிட் லாஸ் வந்து இன்க்ரீஸ், வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. வெயிட் ஏறுதுன்னு நமக்கு தெரியும் போதே நம்ம வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு கம்பு, கேழ்வரகு, சோளம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம்.
அதெல்லாம் இப்போ தான் ட்ரெண்டிங்கில் வந்துட்டுருக்கு. ஆனால் சாப்பிட்றவங்க நல்லா ஹெல்த்தியாக நல்லா தான் இருக்காங்க. எதையுமே நம்ம வந்து கஷ்டம்னு வரும்போது தான் அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோம். கஷ்டத்தில் அந்த காலத்தில் வந்து கஷ்டத்தில் இருக்கிறவங்க தான் இதை சாப்பிட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே வந்து இதை தேடி விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா இதனுடைய சத்துக்கள் தான். அது தெரியாமலே இவ்வளோ நாள் இருந்தது. இப்போ எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணும்போது அதனுடைய பயன் பயன்பாடு அதிகமாகிடுச்சு. சிறுதானியங்கள் வந்து நிறைய இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முக்கியமாக இந்த ராகி நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை. இது சில பேருக்கு வந்து ஒத்துக்காது, வயிற்றுக்கு ஒத்துக்காமல் லூஸ் மோஷன் மாதிரி போக ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா வேக வச்சு எடுக்கணும். இதை அடையை பொறுத்த வரைக்கும் நல்லா வேகணும். மாவு வெந்ததுக்கப்புறம் தான் எடுக்கணும். இதுக்கு க எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். அதனால் இது நல்லா அழகாக வாரத்துக்கு ரெண்டு தடவை சேர்த்துக்கலாம். ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும். இந்த மழை நாட்களில் வந்து இது சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேற என்ன அப்படியே குழந்தைங்க கையில் செஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட சொல்லிட்டு அவங்க மட்டும் சாப்பிடுவாங்க. சரி, இது ஃபுல்லாக பிசைஞ்சிடுறேன். பார்த்திங்கன்னா எண்ணெய் லேசாக தான் தடவி இருக்கேன். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு பிசையணும். பார்த்திங்கன்னா இப்படி தான். அது கீரை போட்டோன்னே எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக தெரியுது பாருங்கள். ஒரு சின்ன பால் சைஸ் எடுத்துக்கிட்டு இப்போ டைரெக்டாக எனக்கு பழக்கம் இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே தட்டிக்கிறேன். பழக்கம் இல்லாதவங்க வாழை இலை இல்லை பிளாஸ்டிக் கவர் எதிராவது வச்சு இந்த மாதிரி தட்டிக்கணும். மெல்லிசாக தட்டிக்கலாம். இப்போ வந்து சுகர் பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இதை தான் எடுத்துக்கிறாங்க. இது வந்து பசி வந்து கண்ட்ரோலில் வைக்கும். ரெண்டாவது ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க வந்து நிறையவே யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி மாதிரி கூழ் மாதிரி அவங்க குடிக்கக்கூடாது. சுகர் பேஷண்ட்க்கு வந்து லிக்விட் ஐட்டம்ஸ் எதுவுமே ஆகாது. சீக்கிரமாக டைஜஷன் ஆகாதான் இன்சுலின் வந்து ப்ராப்ளம் பண்ணும். அதனால் வந்து எதையுமே இப்போ அடை மாதிரி தான் சாப்பிட்ணும். தோசை மாதிரி பண்ணலாம், கோதுமை தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கம்பு அடை அந்த மாதிரி அடை மாதிரி எடுத்துக்கிட்டும் போது ஹெல்த் வைஸ் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தான் பாருங்கள், ஒரே ஒரு சொட்டு போதும், அவ்வளோதான். இதை வந்து மூடி வச்சும் பண்ணலாம், இல்லை நம்ம அப்படியே டைரெக்டாக கொஞ்ச நேரம் வச்சு எடுத்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் மூடி தான் வைக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு இப்படி அப்படி பரட்டி எடுத்திங்கன்னா சூப்பராக அடை வந்துடும். இது போட்டவுடனே அழகாக எடுத்துலாம். மூடி வைக்கிறதுனால சீக்கிரமாக வந்துடும் பார்த்தீங்களா. அதே மாதிரி இன்னொரு தடவை வந்து இதுக்கு எண்ணெய் வேணுன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், அதுவே அழகாக வெந்துடும். லேசாக தடவிக்கலாம், பசங்களுக்கு தானே கொடுக்குறோம், அதனால் போட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். பிரியா ரெடி ஆகிட்டா ஸ்கூலுக்கு. ஹாய் சொல்லு. உன் வாட்டர் பாட்டில் எங்கே இருக்குன்னு தேடு. சின்ன பிள்ளைங்க மாதிரி பண்ணுவாங்க இவங்க, கையிலே எடுத்து கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெள்ளை நல்லா தெரியுதுல்ல, இது நல்லா இன்னும் கொஞ்சம் வேகணும். இலையெல்லாம் இவ்வளோ க்ரீனிஷாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலர் மாறிடுச்சு ஒன் சைடு, இன்னொரு சைடு மாறணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடை ரெடி. இந்தாம்மா தட்டை காட்டுமா.
ம், நம்மளுடைய அடை ரெடி ஆகிடுச்சா? அதே மாதிரி நான் இன்னொன்று செஞ்சிடுறேன். சாப்பிடுமா, டைம் ஆகுது.
ம்.
ஓகே, சூப்பரா.
ம். உப்பு பத்தல.
அப்படி தான் இருக்கும். அரை உப்பு தான். அப்புறம் நிறைய கறிக்க ஆரம்பிச்சிடும். ஊறுகாய் தொட்டு சாப்பிடுனா.
ம்.
ஓகே. பிரியா ஒரு வழியாக ஸ்கூல் கிளம்பியாச்சு, நித்யாவும் கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாவுக்கு அவங்க அண்ணன் சூப்பராக ஒரு கடிகாரம் வாங்கி கொடுத்து விட்ருக்கான். ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டே இருந்தா, அப்புறம் இப்போ தான் வாங்கி கொடுத்துருக்கான். இப்போ பொங்கலுக்கு வந்தப்போ அந்த வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கான். தங்கச்சி அவளுக்கு பேக் வாங்கியாச்சு, நித்யாவுக்கு. இந்த தங்கச்சிக்கு வாட்ச் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? ஃபாஸ்ட் ட்ராக் தான், ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து இந்த ரோஸ் கோல்டில் அந்த வாறு இருக்குது. இப்போல்லாம் எங்கே போனாலும் இவங்க அதை தான் கட்டிக்கிறாங்க. நித்யாவும் கேட்டிருக்கா, அண்ணா எனக்குண்ணா அப்படின்னு கேட்டிருக்கா. சரிம்மா வாங்கி தரேன் அப்படின்னு இருக்கான். எப்படி இருக்கு சொல்லுங்கள். பாசக்கார அண்ணன். சரி, ஓகே, பாய். நித்யா வர்ற நேரம் ஆயிடுச்சு. பாய், thank you for வாட்சிங்.